வணக்கம் மக்களே, இது உங்கள் Akil nursery garden. நாம் இப்போ பார்க்குறது வாட்டர் ஆப்பிள் தாங்க. என்னடா வாட்டர் ஆப்பிள் செடி சின்னதாக இருக்குன்னு பாருங்களா. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா என் வீட்டு முன்னாடி வச்சிருக்கிற செடி நான் உங்களுக்கு பின்னாடி காட்டுறேன். இப்போ இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 5 லிட்டர் கவரில் நல்ல கொஞ்சம் புஷ்ஷான செடியாகவே இருக்குங்க. நிறைய கிளைகளோட செடி நீங்கள் பார்க்குறது தாங்க இருக்கிறது, சூப்பராக இருக்கும். இது வந்து இப்போ வெயில் சீசன் ஸ்டார்ட் ஆனதுனால உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய நீர் சத்து எல்லாருக்குமே தேவைப்படும். இப்போ தர்பூசணி அதெல்லாம் பார்த்திங்கன்னா நீர் சத்து நிறைய இருக்கிறத இப்போ அதிகமாக சாப்பிட்றோன்னு நம்மளுக்கே தோணும். ஸோ இந்த சீசன் தாங்க எதுக்கும் வாட்டர் ஆப்பிளுக்கும் வெயில் சீசனில் தான் நிறைய பூத்து காய்க்கக்கூடிய தன்மை கூடியது தான் இது. இது நம்ம வந்து மாடியிலும் வச்சு வளர்க்கலாம். பெரிய க்ரோ பேக் இருந்தால் கூட போதும், உங்களுக்கு மாடியிலும் வச்சு வளர்க்கலாம். இல்லை வீட்டு முன்னாடி க்ரோ பேக்லும் வச்சு வளர்க்கலாங்க. இது ஒரு மர வெரைட்டி தான். நம்ம குறுமரமாகவும் சில பேர் வச்சுருப்பாங்க, நல்லா பெருசாகவும் சில பேர் வச்சுருப்பாங்க. ஏன்னா நாள் கடந்து போகும்போது தான் இருக்கும். ஒரு 1 or 2 இயர்ஸில் உங்களுக்கு வந்து இது பலன் தர ஆரம்பிச்சிருங்க. உங்களுக்கு 2 இயர்ஸில் காய் நிறைய வைக்க ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு 4-5 இயர்ஸில் பார்த்திங்கன்னா ஒரு ஃபேமிலி ஒரு மரத்தில் இருக்கிற பழத்தை சாப்பிட முடியாத அளவுக்கு நிறைய காய்க்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா இப்போவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு 200லேருந்து 300 ரூபா வரைக்கும் கேஜி விற்கக்கூடியது தாங்க இந்த பழம். இது நான் என் வீட்டு முன்னாடி வச்சுருக்கிறது தாங்க. எவ்வளோ சூப்பராக வச்சுருக்கு பாருங்கள். நான் கேட்டு முன்னாடி தான் வச்சுருக்கேன். நிறைய பேர் வந்து வேர் பரவும் அப்படின்லாம் நிறையா சொல்லிகிட்டு இருப்பாங்க. அப்படியெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. ஏன்னா நான் வீட்டு கேட்டு, அதாவது காம்பவுண்ட்லேருந்து சும்மா ஒரு அடி கேப்பில் தான் நான் வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கு யாருக்காச்சும் வேணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. கீழே இருக்கிற பெல் பட்டன் வந்து ஆல்னு கிளிக் பண்ணிக்காங்க. ஏன்னா உங்களுக்கு சில டைம் ஆஃபர்ஸில் நிறைய செடி கொடுத்துட்ருப்போம். ஸோ அந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனே ரீச் ஆகிட்டே இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இது நம்மக்கிட்ட இப்போ நிறையவே ஸ்டாக் இருக்குங்க. ஸோ உங்களுக்காக பெஸ்ட்டாக ஒரு ஆஃபர் கூட கிடைக்கும். ஏன்னா நீங்கள் 2 செடி வாங்கும்போது உங்களுக்கு 150 ரூபாய்க்கு இப்போ கொடுக்கலான்னு இருக்குங்க. ஏன்னா இப்போ உங்கள் செடி வந்து இது ஹோல்சேல் ரேட்டாக தான் உங்களுக்கு இதாகிட்டுருக்கு. ஏன்னா ரீட்டைல் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 100 ரூபாங்க. ஸோ உங்களுக்கு 2 செடியாக வாங்கும்போது 150 ரூபாய்க்கு உங்களுக்கு கிடைச்சிரும். நீங்கள் கிஃப்ட் யாருக்கா பண்ணுறதுனாலும் உங்களுக்கு நீங்கள் பண்ணிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு இந்த பிளான்ட் வந்து வெயில் டைமில் உங்களுக்கு இந்த அளவுக்கு காய் வச்சு நம்மளோட மருந்தில்லா உணவை சாப்பிட்ற அளவுக்கு நல்லா அருமையாக இருக்குங்க. டேஸ்ட் வைஸு சூப்பராக இருக்கும். நீர் சத்து நிறைந்தது தான். நான் காம்பவுண்டை ஒட்டி சும்மா ஒரு அடி கேப்பில் தாங்க வச்சுருக்கேன். சூப்பராக இருக்குது. 2 வெரைட்டியுமே வச்சுருக்கேன். இது வந்து பிங்க்குங்க. பிங்க் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா பெருசாக இன்னும் வரணும். இப்போ தான் பிஞ்சு நல்லாவே ஃபுல்லாகவே பிஞ்சு வச்சுருக்கு. ஸோ விரைவில் நம்மளுக்கு பழம் வந்துடுங்க. நல்லா பழம் வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்த வீடியோ சூப்பராக போடுறோம். ஸோ உங்களுக்கு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நன்றி.